கத்தாரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் குறித்து சர்வதேச நாடுகள் கண்டனம். மத்திய கிழக்கு நாடுகளில் பதட்டம் அதிகரிக்குமா? தாக்குதலில் பலியானவர்களின் விவரங்களை இந்த காணொளியில் பார்க்கலாம் வாங்க.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இஸ்ரேல் இன்று திடீரென்று கத்தார் தலைநகர் தோஹா மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனை இஸ்ரேல் உறுதி செய்துள்ளது. ஹமாஸ் அமைப்பின் தலைவரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் போர் புரிந்து வருகிறது. காசாவில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்பினரை அழிக்கும் வகையில் இந்த போரை இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக அவ்வப்போது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ஆனாலும் உடன்பாடு ஏற்படவில்லை. இதனால் போர் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில்தான் இன்று திடீரென்று கத்தார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் தனது விமானப்படை விமானங்கள் மூலமாக கத்தார் தலைநகர் தோஹாவில் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு முக்கிய காரணம் ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த கலீல் அல் ஹயா. இவர் ஹமாஸின் சீனியர் அதிகாரியாக உள்ளார். இருப்பினும் கலீல் அல் ஹயா இந்த தாக்குதலில் தப்பித்துள்ளார். இவருடன் இருந்தவர்களுள் 6 நபர்கள் உயிரிழந்துள்ளனர். அதன்படி கலீல் அல் ஹயாவின் மகன் ஹமாம் அல் ஹயா, அவரது அலுவலக இயக்குநராக செயல்பட்டு வந்த ஜிகாத் லுபர், 3 பாதுகாவலர்கள், ஒரு கத்தார் பாதுகாப்பு அதிகாரி உட்பட 6 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் காசாவின் போர் நிறுத்தம் தொடர்பான அமெரிக்கா முன்வைத்த பரிந்துரைகள் பற்றி ஆலோசித்து வந்தபோது இஸ்ரேல் தாக்குதலில் இறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே இந்த தாக்குதலுக்கு கத்தார் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல் கோழைத்தனமானது. சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறையை மீறும் வகையில் இந்த தாக்குதல் உள்ளது என கத்தார் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் இந்த திடீர் தாக்குதலால் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது.
Sky Tamil நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் Sky Tamil ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.